ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி இருபத்தி ஒன்பதில் KANDHAR ANDHAATHI பாடல் இருபத்தி ஏழை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
தேடிக் கொடும்படை கைக்கூற்றாதுளஞ் சேவின்மை மீன் தேடிக் கொடும்படை கோமான் சிறைபட வேறுள புத் தேடிக் கொடும்படையா வெகு நாட்டன் சிறைகளையுந் தேடிக் கொடும்படை மின் கேள்வனற்றுணை சிக்கெனவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் இருபத்தி ஏழு. பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. உளம் நெஞ்சமே, தும்பு பாசக்கயற்றை, அடை சேர்ந்திருக்கும் பிடித்திருக்கும், கை கையை உடைய, கூற்று யமன் அடாது இந்த உடலாகிய கூட்டை அழிப்பதற்கு முன் தேடிக்கொள், இப்போதே சம்பாதித்துக்கொள். சே ரிஷபம், will Dhanush, my ஆடு, மீன் மீனம், தேன் விருட்சகம் முதலிய எல்லா ராசிகளையும் திக்கெட்டும் எல்லா திசைகளிலும் உள்ள அண்டங்களையும் படை சிசித்த கோமான் பிரம்மதேவனை சிறைப்பட சிறையில் அழித்து வேறுள்ள புத்தேன் வேறு தெய்வங்களின் தீ பக்தியில் கொடுப்பு மாறிப்போகும் மனப்பான்மையை அடையா அடையாது வெகு நாடன் ஆயிரம் கண்களை உடைய இந்திரன் சிறைகளை சிறையை நீக்கி வரும் ஊந்து நீரினாலும் நெருப்பினாலும் சமணர்களாலும் செலுத்தப்பட்ட ஏடு பனை ஏடுகளை இக்குடும் அவர்கள் செய்த பல கொடூர செயல்களையும் படு அழித்து ஐ சுவாமியான மின்கேதவன் தெய்வானை நாயக கந்தக்கடவுளின் நற்றுணை நல்ல அனுக்கிரகத்தை சிக்கனவே உறுதியாக தேடிக்கொள்ளும் மனமே என்ற அழகிய பதிவுரையோடு பொழிப்புரையாக நெஞ்சமே, பாசக் கயிற்றை புரிந்துள்ள எவன் உன்னை அழிக்காதிருக்க பிரம்மனை சிறையிலிட்டு இந்திரனை சிறையில் விடுத்து சமணர்கள் அனம் வதம் புனல் வாதங்கள் வென்ற குமரக் கடவுளை துணையை உறுதியாக சம்பாதித்துக் கொள் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக வளர்க என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இதை இசை பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.